வணக்கம் அன்பு நண்பர்களே, திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க அதிமுகவும் பாஜகவும். உண்மையிலே திமுக கூட்டணி உடையுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படின்னா யார் வெளியே வருவா? திமுக கூட்டணிக்கு என்ன வகையான சவால்கள் இருக்குது அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களோடு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்மையில் சில தினங்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள், அதாவது பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் எல் முருகன் அவர்கள், திமுக கூட்டணியில் ஒரு கட்சியோட பேசிகிட்டு இருக்கோம், அந்த கட்சி சீக்கிரமே எங்கள் கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்நிலையில தான் திருச்சியில் tholthirumavalavan அவர்களை அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சந்திச்சிருந்தார். வைகை செல்வன் இதை பற்றி செய்தியாளர்கிட்ட சொல்கிறப்ப அதிமுக கூட்டணிக்கு பல கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, திமுக கூட்டணியிலையும் ஓட்டை விழும் அப்படின்னு பேசியிருந்தார். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுமா? வைகை செல்வன் ஒரு மூத்த அரசியல்வாதி, அதை தாண்டி ஒரு இலக்கியவாதி, அது எல்லாத்துக்கும் மேலே இலக்கிய அணியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடியவர். இலக்கியம்னாலே கற்பனையில் கதை எழுதுறது தான். அப்படிதான் வைகை செல்வன் கற்பனையில் ஒரு கோலம் போட்டுட்டாரா அப்படிங்கக்கூடிய கேள்வியும், இல்லை இல்லை வைகை செல்வன் பேசினா சரியாக தான் இருக்கும் அப்படிங்கக்கூடிய விவாதமுமா இது இன்னைக்கு களத்தை மாற்றியிருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்ன, அவைகள் அணி மாறுமா, அணி மாறுதுன்னா என்ன வகையான சூழல் இருக்கும், யார் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம பேச போகிறோம். இந்த கூட்டணியில் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது மதிமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கக்கூடிய அந்த கட்சியினுடைய வைகோ அவர்கள் திமுகவுக்கு மாற்று அப்படின்னு தான் திமுகவை விட்டு வெளியேறி திமுக அதிமுகவுக்கு சவாலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் மதிமுகவை தொடங்கினார். தமிழகத்தில் நீண்ட நெடிய நெடும்பயணம் மேற்கொண்டவர், நடைபயணம் மேற்கொண்டவர் யாருன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், வைகோ அவர்கள் தான். எந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக வைகோ களம் கண்டாரோ, கட்சி ஆரம்பித்தாரோ, அதே போன்று தன்னுடைய மகனை இன்றைக்கு வாரிசு அரசியலாக கொண்டு வந்திருந்தார் துரை வைகோ அவர்களை. இப்படியான காலகட்டத்தில் துரை வைகோ அவர்கள் இன்றைக்கு மதிமுகவில் முக்கிய புள்ளியாக இருக்கார். மதிமுகவுக்கு தமிழக சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்க உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டாங்க. வர்ற தேர்தலில் மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கருத்து முரண் ஏற்படுதுன்னா அது எதனால் ஏற்படும் அப்படிங்கக்கூடிய புள்ளியை பார்த்தீங்கன்னா, அண்மையில் நடந்து முடிந்த மாநிலங்களவை தேர்தலில் மதிமுகவுக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்படலை. ரொம்ப குறிப்பாக வைகோ அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்படலை. இது மதிமுக தரப்பில் சங்கடங்களை தந்தாலும் கூட நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அதிமுக கூட்டணி அவர்களுக்கான சாய்ஸாக இருக்குமானா, அங்கே வந்து அதிமுகவோட பாஜக கூட ஏற்கனவே மதிமுக கூட்டணியில் இருந்தவங்க தான். இருந்தாலும் வெற்றி வாய்ப்பான கூட்டணியில் தாங்கள் போட்டியிடணும் அப்படின்னு விரும்புகிறப்ப அவர்கள் திமுக கூட்டணியோட ஒரு நெருங்கி போவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை அங்கே இருக்கக்கூடிய மதிமுகவை பொறுத்தவரை மதிமுகவுக்கு பாஜகவோடு கைகோர்த்த அனுபவமும் கடந்த கால தேர்தல்களில் இருந்திருக்கு. வாஜ்பாய் அவர்கள் அமைச்சரவையில் இருந்த காலகட்டத்திலும் மதிமுக பாஜகவோடு இருந்துச்சு. நடந்து முடிந்த 2014 பாராளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் மோடி அலை வீசுவதாக சொல்லப்பட்ட தேர்தலையும் அந்த தேர்தலில் கைகோர்த்து மதிமுக பாஜகவோட தான் தேர்தலை சந்திச்சாங்க. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற போதே இலங்கை தமிழர் பிரச்சனையில் சரியான நடவடிக்கை எடுக்கலை என்பது போன்ற பல்வேறு காரணங்களை உள்ளடக்கி அவர் பதவியேற்ற போதே எதிர்ப்பு குரல் எழுப்பி எதிர்ப்பு திசையில் வந்து நின்றவர் தான் வைகோ அவர்கள். ஸோ வைகோ அவர்கள் பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணி பக்கம் ஏற்கனவே சென்று வந்தவர் தான். ஒருவேளை திமுக கூட்டணியில் அவருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கலனா, அவருக்கு உரிய இடங்கள் கொடுக்கப்படலைன்னா, ஏற்கனவே அவரை மாநிலங்களவை உறுப்பினராக்காத வருத்தம் அவருக்கு இருந்தாலும் கூட உரிய சீட்டுகளை ஒருவேளை 5 சீட்டு 6 சீட்டுக்கும் குறைவாக போகிற பட்சத்தில் 6 சீட்டு கொடுத்தா கூட ஒரு கையில் 5 விரல் தாங்க இருக்கு, எனக்கு திமுக 6 சீட்டு கொடுத்துருக்காங்கன்னு சந்தோஷமாக அவர் ஏற்றுக்குவார். அதிலிருந்தும் குறைகிற பொழுது மதிமுக வேறு வகையான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வைகோ அவர்களுக்கு பொருந்தக்கூடிய கூட்டணியாகவும் அது எதிர்காலத்தில் மாறலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் tholthirumavalavan அவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டார். எங்கெல்லாம் பாமக இருக்கோ எங்கெல்லாம் பாஜக இருக்கோ இந்த இருவரையோடும் எங்களுக்கு கூட்டணியே இல்லைன்ட்டார். அதனால அப்போ அவர் விஜய் பக்கம் கூட நகரலாம்ல, அதிமுக பக்கம் வந்து ஓகே பாஜகவும் இருக்க போது பாமகவும் இருக்க போது அப்படின்னா விஜய் பக்கம் அவர் நகர்ந்துருவாரான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன் என்று சொன்னால் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அவர் கூப்பிட்டப்பயே பாயசமும் இதுவும் ஒன்றா பாசிசமும் ஒன்றா, எங்களை எப்படி பாயசம்னு சொல்லலாம் கடுமையான எதிர்குரல் எழுப்பியவர் tholthirumavalavan அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் விஜய் கட்சியினுடைய வளர்ச்சி பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பின்னால் நிறைய வாக்கு திரட்டல்களை உருவாக்குது. அதனால தான் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது நடிகர்களின் பின்னால் போகாதீங்க அப்படின்னு பேச வேண்டிய நெருக்கடிக்குள்ள சிக்கியிருக்கார். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்குறப்ப ஏற்கனவே 2016 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி என்று vijayakanth ஐ முன்னிலைப்படுத்தி ஒரு ட்ரையல் பேஸில் பண்ணுறப்ப ஒன்றுமே அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கல. ஸோ அதெல்லாம் வைத்து திருமாவளவன் அவர்கள் ஒரு ட்ரையல் அடிப்படையில் மீண்டும் விஜய் போன்றவர்களை நம்பி போக மாட்டார். ஸோ அப்போ அவருக்கு திமுக உரிய ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும், கூடுதல் இடங்களை கொடுக்கணும் என்கிற பேர வலிமை மட்டும்தான் அங்கே மிதமிஞ்சி போயிருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டோன்னா இந்த கூட்டணியில் எதிர்ப்பு குரல் எழுப்பக்கூடியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. சிபிஎம்ஐ பொறுத்தவரை சண்முகம் மட்டுமில்லை, இதற்கு முன்பு இருந்த மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கூட தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி வந்துருச்சா, போராட முடியல, எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு வெளிப்படையாக பேசினார். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளில் பல சிக்கல்கள் இருப்பதை சுட்டிக்காட்டினார். இப்போ அதை விட ஒருபடி மேலே போய் சண்முகம் மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கீடு நீங்கள் எங்கப்பா கணக்கிட்டீங்க என்று ஒரு அவலக்குரல் எழுப்பக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து சூழல் மாறி இருந்தாலும் கூட கொள்கை அடிப்படையில் அவர்கள் பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியில் தான் இருப்பாங்க. அப்போ அதிமுகவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பில்லை. எப்படி tholthirumavalavan அவர்களுக்கு சொன்னோம் அதே காலகட்டம் இவர்களுக்கும் பொருந்தும். இவர்களால் விஜய் போன்றவர்களை புதிய முகங்களை நம்பி அவர்கள் பின்னால் அணி சேர முடியாது. ஏன்னா 2016 மக்கள் நல கூட்டணி vijayakanth அவர்களை முன்னிலைப்படுத்திய போது ஏற்பட்ட தேர்தல் முடிவுகளை cpm தீர்மானிப்பாங்க. 6 சீட்டு தான் போன முறை கொடுத்தாங்க. இந்த முறை 6 நிச்சயம் திமுக கொடுக்கும் என கலைஞரே சொல்லியிருக்கிறார். நான் ஒருவேளை பெரியாரை சந்திக்காவிட்டால் அண்ணாவை சந்திக்காவிட்டால் நானே கம்யூனிஸ்டாக தான் இருந்திருப்பேன் பல முறை சொல்லியிருப்பார். இதயத்தில் இடம் இருக்குன்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த முறை 6ஓடு ஆட்டத்தை சுருக்கி விடக்கூடாது, ஒரு 10 சீட்டாவது வாங்கணும் அப்படி என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு. அதனால் அவர்களும் கூட்டணியை விட்டு நகர்வதற்கான வாய்ப்பில்லை.
இந்திய கம்யூனிஸ்டுக்கும் இதே நிலைப்பாடு தான். முத்தரசன் அவர்கள் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் இப்போ திமுகவோட இருக்கிறார். சில சாம்சங் போராட்டம் மாதிரியான சில போராட்டங்களில் இடதுசாரி தோழராக களத்தில் இருந்தாலும் கூட மற்றபடி அவருமே வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு குரல் தெரிவித்து வெளியில் செல்வதற்கான களம் இல்லை, வாசல் இல்லை. ஒருவேளை அதிமுக பிஜேபி இல்லாமல் இந்த தேர்தலை சந்தித்திருக்கும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ ஒரு மாற்று வாய்ப்பு இருந்திருக்கும். பலமுனை போட்டியாக உருவாயிருந்திருக்கும். பிஜேபி தனித்து ஒரு அணி அமைத்திருப்பார்கள், பாமக போன்ற கட்சிகள் கூட இருந்திருக்கும், அதிமுகவோட விசிகா வந்திருக்கலாம், கம்யூனிஸ்டுகள் வந்திருக்கலாம், ஒரு மாற்றத்திற்கான புதிய வெளிச்சம் தெரிந்திருக்கலாம். பட் இன்றைக்கு திமுக கூட்டணி என்பது சேஃபாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் கட்சிகளை பொறுத்தவரை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் அவர்களும் அதிமுக பக்கம் நகர்வதற்கு வாய்ப்பே இல்லை. புதிய முகமான விஜயை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்பில்லை. அப்படின்னா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற கட்சிகளாக எதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் அவர்களுடைய கட்சி, அவர் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அமைச்சர்கள் நான் ஃபோன் பண்ணால் ஃபோனை கூட எடுக்க மாட்டாங்கிறார். அப்ப திமுக கூட்டணியில் ஒரு குழப்பம் என்று வந்தால் மதில் மேல் பூனையாக இருக்கக்கூடிய இயக்கங்கள் ரெண்டே ரெண்டு தான் இருக்க முடியும். ஒன்று வேல்முருகன் அவர்களுடைய வாழ்வுரிமை கட்சி, அவர் நிச்சயமா திமுக கூட்டணியை தொடர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு சீட்டோடு சுருக்குவதற்கு தான் அவரை பார்ப்பாங்க. ஸோ அவர் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். விஜயை வேறு அவர் விமர்சித்து விட்டார், கூத்தாடி என்று சொல்லிவிட்டார். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் தோளில் கைபோட்டு அவர் பரிசு கொடுப்பதை வரை கண்டித்து விட்டார். அவர் ஒரு தந்தை நிலையிலிருந்து அந்த உதவிகளை செய்கிறார். அண்மையில் கூட ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய மாணவி ஒருவர் மின்சார வெளிச்சம் கூட இல்லாமல் அந்த ஊரில் கல்விக்கூடத்தில் ஒரு முதல் மதிப்பெண் பெற்று பழங்குடி உண்டு உறைவிட பள்ளியிலிருந்து உருவான ஒரு மாணவி இஸ்ரோ விஞ்ஞானியாக வேண்டும் என்கிற கனவோடு படிக்கக்கூடிய மாணவிக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் தன் கை காசு 2 லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கிறாரு. ஸோ அப்படியெல்லாம் காலங்கள் நகர்ந்திருக்கிற பொழுது அதை குறித்த புரிதல் இல்லாமல் வேல்முருகன் போன்றவர்கள் விமர்சித்து விட்டதால் விஜய் அவர்களோடு இருக்க முடியாது. அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக வந்துவிட்டால் பாமகவோடு இணக்கமாக வேல்முருகனால் இருக்க முடியுமா என்பது கேள்வி. ஸோ வேல்முருகன் அவர்களுக்கு இந்த தேர்தல் ஒரு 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 கொக்கி போட்ட நிலையில நிற்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ திமுக கூட்டணியை பொறுத்தவரை வாழ்வுரிமை கட்சி மதிமுக, அதில் மதிமுகவுக்கு கூடுதல் தொகுதிகளை கொடுத்து ஒரு உரிய ரெப்ரசன்டேஷனை குறித்து உரிய மரியாதையை கொடுத்து வைகோ அவர்கள் எங்கள் அணியினுடைய முன்னவர் சீனியர் என்கின்ற வாதங்களை எல்லாம் முதல்வர் போன்றவர்கள் வைக்கிற பொழுது திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்காது. அப்படி ஒருவேளை உடைகிறது என்று சொன்னால் இந்த இருவருக்கு இடையில் தான் சில மனமாற்றங்கள் இருக்கும். மற்றபடி வைகை செல்வன் போன்றவர்கள் குறிப்பிட்டதைப் போல tholthirumavalavan அவர்களிடத்திலோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலோ எதிர்குரல் எழுப்பவர்கள் மத்தியிலோ எந்த விதமான சேதத்தையும் அது ஏற்படுத்தாது என்கின்ற என்னுடைய பார்வையை உங்கள் மத்தியில் பதிவு செய்து கொண்டு மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.